இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வகுப்பு வந்து ஆறாம் வகுப்பில் உள்ள முதல் பருவத்தில் இரண்டாம் பாடமான விசையும் இயக்கமும். ஏற்கனவே நம்ம வந்து அளவீடுகள் உண்டான வீடியோ வந்து போட்டுட்டோம், அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போது இரண்டாம் பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். விசை. விசை அப்படின்னா என்னென்னா, இப்போது நம்ம நடக்கிறது, ஓடுறது, இது எல்லாமே வந்து ஒரு கைண்ட் ஆஃப் வந்து இயக்கம் தான். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து இயக்கம்னு சொல்லிடலாம். இதே இதில் வந்து இப்போ நம்ம ஒரு இடத்துல இயங்காமல் நிலையாக ஒரு இடத்துல நிற்க வச்சுக்கோங்களேன், இதை வந்து என்னென்னு சொல்லுவாங்கன்னா ஓய்வுன்னு சொல்லுவாங்க. இதுக்குண்டான ஒரு டெஃபினிஷன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நிமிடம். காலத்தை பொறுத்து ஒரு பொருள் தனது நிலையை மாற்றிக்கொள்வதை இயக்கம் என்கிறோம். அதாவது காலத்தை பொறுத்து நம்ம மாற்றுறது. நம்ம ஒரு ஒரு தேவைன்னா நடக்கிறது, இல்லை பஸ்ஸில் ஏறி ட்ராவல் பண்ணுறதோ, இல்லைனா வந்து ஓடுறதோ, இல்லைனா வந்து ஊஞ்சல் ஆடுறதோ, விளையாடுறதோ, இது எல்லாமே ஒரு கைண்ட் ஆஃப் இயக்கம் தான். இதை எதையுமே பண்ணாமல் நம்ம ஒரே இடத்துல இருக்கிறது வந்து ஓய்வு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? சரி சரி. ஆரியபட்டா இந்திய அறிஞர் ஒருத்தர், பழங்கால வானியலாளர் ஆரியபட்டா என்ன சொல்லியிருப்பாருன்னா, நிச்சயம் வந்து பூமியானது வந்து எனது மேற்கேருந்து கிழக்கு தான் வந்து சுற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் எதை எடுத்துக்காட்டு கூறுவார்னா, இப்போ நம்ம ஒரு நமக்கு தெரிஞ்ச எடுத்துக்காட்டு எடுத்துப்போம். பஸ்ஸில் நம்ம பயணம் பண்ணுறோம், பஸ்ஸில் பயணம் பண்ணும்போது நம்ம வந்து முன்னோக்கி போய்கிட்டே இருப்போம். ஆனால் நமக்கு வெளியிருந்து நம்ம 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 உள்ளே இருந்து ரோட்டை பார்க்கும்போது அங்கே ரோட்டில் நிற்கிறவங்க எல்லோரும் என்ன இருப்பாங்கன்னா, ரோட்டில் நிற்கிறவங்கலாம் பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். இதை மீன் பண்ணி தான் சொல்கிறார். அதாவது இப்போ சூரியனும் நிலவு நட்சத்திரம் எல்லாம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இது என்ன ஆகுதுன்னா கிழக்கே இருந்து மேற்கு நோக்கி போதான். அதாவது நம்ம பஸ்ஸில் இருந்து கீழே நிற்கிறவங்கள பார்க்கும், கீழே நிற்கிறவங்க தான் வந்து சூரியன் நிலவு நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. அது என்ன ஆகுதுன்னா இந்த நட்சத்திரம் வந்து பின்னோக்கி போகுதுங்களா? ஸோ அப்போ வந்து இங்கேருந்து நம்ம இங்கே பூமியிலேருந்து பார்க்கும்போது என்ன ஆகுது, நட்சத்திரம் சூரியன் எல்லாம் என்னது கிழக்கேருந்து மேற்கு நோக்கி போகுதுங்களா? அப்போ என்ன அர்த்தம்னா, அது கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி போகுதுன்னா நம்ம வந்து மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி போனால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது பஸ்ஸு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த பஸ்ஸில் நம்ம போகிறோம், இங்கே ஆட்கள்லாம் நிற்காங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம முன்னோக்கி போகும்போது இவங்கெல்லாம் பின்னோக்கி போகிற மாதிரி நமக்கு தோணும். ஸோ இது எல்லாமே வந்து சூரியன் வச்சுக்கோங்க. இதை வந்து கிழக்கிலிருந்து மேற்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ வந்து இது கிழக்கிலிருந்து மேற்கு போகிற மாதிரி நமக்கு தெரிஞ்சதுன்னா, அப்போ நம்ம கண்டிப்பாக வந்து மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி தான் போகிறோம். அப்போது பூமி வந்து மேற்கிலிருந்து கிழக்காக தான் சுற்றுது அப்படின்னு இவருடைய கருத்து. சரிங்களா? யாருன்னா இந்திய வானியலாளர் ஆரியப்பட்டா. சரிங்களா?
சரி, பொருட்களின் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தல் விசையே விசைன்னு சொல்கிறாங்க. என்னென்னா இப்போ உயிருள்ள பொருள் உயிரற்ற பொருள்ன்றாங்க. என்ன சொல்கிறாங்க? உயிருள்ள பொருள் உயிரற்ற பொருள். ஒரு நிமிஷம். உயிருள்ள பொருள் உயிரற்ற பொருள்ன்றாங்க. அது என்ன உயிருள்ள பொருள்? உயிருள்ள பொருள்னால் நம்ம தான். நம்ம வந்து ஒரு பந்து இருக்குது, கால் பந்தை, அதை மிதிக்கிறோம், இல்லைன்னா ஒரு கூடை பந்தை தூக்கி போடுறோம். இதெல்லாமே வந்து நம்மளால் செயல்கூடிய ஒரு தள்ளுதல் அல்லது இழுத்தல் அல்லது ஒரு விசை. இது எது உயிரற்ற பொருள்னா ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் காற்று இருக்குது பார்த்தீங்கன்னா, காற்று அடிக்கவும் அந்த மரங்கள் வந்து அதுக்கேற்றாப்புல ஆடி கொடுக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து உயிரற்ற பொருட்களால் உருவாக்கக்கூடிய விசைன்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாலு அணுகும்: உயிருள்ள காரணிகள், உயிரற்ற காரணிகள், தொடு விசை, தொடா விசை. நம்ம உயிருள்ள காரணிகள் உயிரற்ற காரணிகள் பார்த்துட்டோம். அந்த என்ன தொடு விசை தொடா விசை, இதுவுமே வந்து கிட்டத்தட்ட வந்து உயிருள்ள காரணிகள் மாதிரி நம்ம தொடக்கூடிய செயல்னால் நடக்கக்கூடிய விசையை வந்து தொடு விசைங்க. தொடா விசைக்கு வந்து நம்ம மரத்தை வந்து எடுத்துக்காட்டு சொன்னோம், உயிரற்ற காரணிகள். இன்னொரு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்னா காந்தத்தை சொல்லலாம். காந்தத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா காந்தத்தை வந்து ஒரு இரும்பு இருக்குது, இரும்பு துண்டுக்கு இரும்பு அந்த சின்ன அந்த இரும்பு துண்டுக்கு பக்கத்தில் தூக்கி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அது வந்து தொடாமையே வந்து அதோட விசையினால் ஈர்த்துக்குது பார்த்தீங்கன்னா. இதை தான் வந்து தொடா விசைன்னு சொல்கிறாங்க. நம்ம நடக்கிறது புவியீர்ப்பு விசையினால் கீழ் நோக்கி வர்றது, இது எல்லாமே வந்து தொடா விசைக்கு உண்டான எடுத்துக்காட்டு தான். இதில் பார்த்தீங்கன்னா கால் வந்து உதைத்தல், காந்தம் இரும்பை கவருதல். இயக்கத்தின் வகைகள். இயக்கத்தின் வகைகள் வந்து ஒரு 6 வகைகள் இருக்கும். என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுழற்சி இயக்கம், வட்ட இயக்கம், நேர்கோட்டு இயக்கம், அலைவு இயக்கம், 4 வகைகளாக பிரிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா நேர்கோட்டு இயக்கம், வளைபாதை இயக்கம், வட்டப்பாதை இயக்கம், சுழற்சி இயக்கம், அலைவு இயக்கம், ஒழுங்கற்ற இயக்கம், அப்படி ஒரு 4 இயக்கம் இருக்குது. சரிங்களா? இப்போது கால ஒழுங்கு இயக்கம், கால ஒழுங்கற்ற இயக்கம். இப்போது ஒரு இதை எடுத்துக்கோங்க, ஈயை பற்றி சொல்லிப்பாங்க. இதுதான் வந்து இந்த ஒழுங்கற்ற இயக்கம். என்னது? ஒழுங்கற்ற இயக்கம். இப்போது ஒரு அறையில் இருக்குமா ஈ என்ன பண்ணும், அங்கே இங்கே போகும் பார்த்தீங்களா? அது கிரியேட் பண்ணுற பாத்து பார்த்தீங்கன்னா என்னென்னா ஒரு சீரற்ற பாதையாக இருக்கும். அதுதான் வந்து ஒழுங்கற்ற இயக்கம். ஒரு ஈயின் இயக்கம் அல்லது மக்கள் நெருக்கம் மிகுந்த தெருவில் நடந்து செல்லும் மனிதர்களின் இயக்கம். இது வந்து புக் பேக்கு. சரிங்களா? எது?
இந்த மக்கள் நெருக்கம் மிகுந்த தெருவில் நடந்து செல்லும் மனிதரோட இயக்கம் என்னவா இருக்குமா? அது ஒரு ஒருங்கற்ற இயக்கமாக இருக்கும். சரிங்களா? சரி, நேர்கோட்டு இயக்கம். நேர்கோட்டு இயக்கம்னா நம்ம ஒரு மனிதன் வந்து இப்போ வாக்கிங் போகிறாங்கன்னா, ஒரு ரோட்டில் நடந்து போகிறாங்க ஹைவேஸ்லனா, நேர் நோக்கி நடந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரே கோட்டை வந்து மையமாக எடுத்துக்கிட்டு நேராக நடந்து போய்கிட்டே இருக்காங்கன்னா அது வந்து ஒரு நேர்கோட்டு இயக்கம். வளைவு இயக்கம், வளைவு பாதை இயக்கம்னா நம்ம ஒரு சுற்றுறது. இப்போ ஒரு கையில் வந்து கல்லை வச்சுக்கிட்டு, கல்லை வந்து ஒரு கயிற்றுல கட்டிக்கிட்டு சுற்றுவோம் பார்த்தீங்களா? அது வந்து ஒரு சாரி அது வந்து வட்டப்பாதை இயக்கம். ஒரு பந்தினை வந்து வீசுது தன்னை பாதையில். ஒரு நிமிஷம் மன்னிக்கணும். வளைவு பாதை பொருளானது முன்னோக்கி சென்று கொண்டிருக்கும் போது தனது பாதையில் தனது திசையை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கும். பந்தினை வீசுதல். சரிங்களா? பந்தை வந்து நீங்கள் பந்து இருக்குது, பந்தை வந்து ஒரு பவுலர் வந்து பந்தை போடும்போது என்ன ஆகும்னா அது சுற்றிக்கிட்டே வந்து டேர்ன் ஆகும் பார்த்தீங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆக்கர் போடுறோம், அதுக்கப்புறம் வந்து கட்லாம் போடுறோம் பார்த்தீங்களா? ஆகும்போது பந்து வந்து பிச் ஆனோன்னு வேற ஒரு இடத்துக்கு வந்து டக்குன்னு டேர்ன் ஆகுது பார்த்தீங்களா? அதை மீன் பண்ணுறாங்க. அதுதான் வளைவு பாதைன்னு சொல்கிறாங்க. அதுலேயே சொல்லியிருக்காங்க அது வளைஞ்சு போகுன்றதை. நான் அதை ஒழுங்காக கவனிக்காமல் சொல்லிட்டேன், மன்னிக்கணும். அதுக்கப்புறம் வட்டப்பாதை இயக்கம். ஒரு பொருள் வட்டப்பாதை இயக்கம், அதாவது கயிற்று முனையில் வந்து கல்லை கட்டி சுற்றுறது. சரிங்களா? இது வந்து ஒரு வட்டப்பாதை இயக்கம். தற்சுழல் இயக்கம் வந்து பம்பரத்தை சொல்கிறாங்க. பம்பரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது தன்னை சுற்றிக்கிட்டு ஒரே அச்சில் இருந்து சுற்றிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் தற்சுழற்சி இயக்கம். அலைவு இயக்கம்னா ஊஞ்சல் ஆடுறது, ஊஞ்சல் முன்னும் பின்னும் போயிட்டு வரும் பார்த்தீங்களா? அதுதான் வந்து அலைவு இயக்கம். ஒழுங்கற்ற இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஒரு ஈயினுடைய இயக்கத்தை தான் வந்து ஒழுங்கற்ற இயக்கம்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே இந்த டேபிளில் இருக்கிறது எல்லாத்தையுமே முயற்சி பண்ணி பாருங்கள். முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இதில் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடலாம். சரி, அலைவு இயக்கம் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கமாக அமையும். ஆனால் கால ஒழுங்கு இயக்கங்கள் அலைவு இயக்கமாக காணப்படாது. அதை என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ ஒரு பூமி எடுத்துக்கோங்க. இந்த இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் உதாரணம். பூமி இருக்குது பார்த்தீங்களா? பூமியை சுற்றி ஒரே நிமிஷம். பூமி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பூமியை சுற்றி நிலவின் இயக்கம், அதாவது பூமியை சுற்றி நிலவின் இயக்கம். பூமி வந்து நிலவு என்ன ஆகுதுன்னா சுற்றி வருதுன்னா அப்படியே ஒரு வந்து அது ஒரு 360 அடித்து வருது. திருப்பி ரிவர், அதாவது பேக்வேர்டில் போகல, அப்படியே ஒரு கிளாக் வைஸ் டைரக்ஷனில் சுற்றுதுன்னா, கடிகார திசையில் சுற்றுதுன்னா அதே மாதிரி கடிகார திசையிலே சுற்றி வருது. ஆனால் அலைவு இயக்கம்னா என்னென்னா முன்னும் பின்னும் செல்கிறது தான் அலைவு இயக்கம். சரிங்களா? ஒரு கால ஒழுங்கு இயக்கம். இப்போ அலைவு இயக்கம் ஒரு பெண்டகான் எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதில் ஒரு கிளாக் இதை எடுத்துக்கோங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னும் பின்னும் வந்து ஒரு கால அளவில் அது பாட்டுக்கு முன்னும் பின்னும் போய்கிட்டே இருக்கும். ஒரு இப்போ இது வந்து ஒரு செகண்டில் போகுதுன்னா ஒரு செகண்டில் பின்னர் வருது. இதுதான் கால ஒழுங்கு முறைன்னு சொல்கிறாங்க. முன்னும் பின்னும் வந்து அது பாட்டுக்கு போய்கிட்டே வருது. இது ஒரு அலைவு இயக்கம் ப்ளஸ் கால இயக்கம், அதாவது கால ஒழுங்கு இயக்கம். ஆனால் இந்த கடிகாரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடிகாரம் வந்து இந்த ஃபார்வர்ட் மோஷன்லேயே தான் சுற்றுமே தவிர பேக்வேர்டில் வராது. ஸோ அப்போ வந்து இது ஒரு கால ஒழுங்கு இயக்கம். ஆனால் வந்து இது அலைவு இயக்கமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு புரிஞ்சிருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு காலம் ஈக்குவல் டு கடந்த தொலைவு பை சராசரி. சரிங்களா? இது ரொம்ப வந்து முக்கியம். அதாவது நம்ம நார்மலாக வந்து என்ன படிப்போம்னா ஃபார்முலா, ஒரே formula, speed is equal to distance by time சொல்லுவாங்க. அதாவது வேகம் எதுக்கு சமமா, தொலைவு டிவைடட் பை காலத்துக்கு சமம்னு சொல்கிறாங்க. இது வந்து நமக்கு வந்து கேள்விகளாக கேட்பாங்க. ஏதாவது தொலைவு கொடுத்துருவாங்க, காலம் கொடுத்துருவாங்க, கொடுத்துட்டு வேகம் என்னன்னு கேட்பாங்க. இப்போ சப்போஸ் வந்து தொலைவு கேட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். தொலைவு கேட்டிருக்காங்கன்னா நமக்கு அந்த காலம் வந்து மேலே போயிடும். அதாவது தொலைவு is equal to காலம் இன்ட்டு வேகம், காலம் இன்ட்டு வேகம். சரிங்களா? இந்த என்ன ஆகுது, இங்கே டிவைடில் இருக்குது, மேலே போச்சுன்னா வகுத்தில் இருக்குது, மேலே போச்சுன்னா பெருக்கலாயிருது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் ஃபார்முலா நமக்கு வந்து இதுதான் speed is equal to S is equal to D by T, D by T. இதுதான் வந்து நமக்கு தொலைவு, வேகம் மற்றும் காலம் கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஃபார்முலா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஒரு ஃபார்முலா வச்சு மூணு விதமாக எதுவும் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஒரு டூயினோ கொடுத்துருக்காங்க. உசேன் போல்ட் வந்து 100 மீட்டரை வந்து 9.58 வினாடிகளில் கடந்திருக்காங்களாம். சரிங்களா? சரி, இதுக்கப்புறம் இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. குறிப்பிட்ட கால அளவில் கால இடைவெளியில் சீரான வேகத்தில் இயங்கும் பொருளின் இயக்கத்தினை வந்து சீரான இயக்கமும், அது மாறுபட்ட வேகத்தில் இயக்கக்கூடியது வந்து சீரற்ற இயக்கம்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படி என்ன அதை மீன் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு கார் டிரைவ் பண்ணுறீங்க. கார் டிரைவ் பண்ணும்போது ஸ்ட்ரெயிட்டாக வந்து கார் டிரைவ் பண்ணுறீங்க, அதாவது ஹைவேஸில் டிரைவ் பண்ணுறீங்கும் போது உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. அப்போ ஒரு 80 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறீங்கன்னா அது 80 கிலோமீட்டர் வேகத்தில் போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் இதே இது சிட்டிக்குள்ளே ஓட்ட போகிறீங்க, அதே காரோ பைக்கோ வந்து சிட்டிக்குள்ளே ஓட்ட போகிறீங்க. சிட்டிக்குள்ளே ஓட்டும் போது என்ன வரும், உங்களோட ஸ்பீட் ரேஷியோ வந்து போய்கிட்டே இருப்பீங்க, 50 கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டு இருப்பீங்க. திடீர்னு 20 ஆகலாம். திடீர்னு உங்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்கும், 60 கிலோமீட்டர் வேகத்தில் போவீங்க. திடீர்னு வந்து 0 கிலோமீட்டரில் வெயிட் பண்ண வேண்டியதாயிரும். ஸோ இதை மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் கிலோமீட்டர்ஸுக்கு வந்து அங்கே வந்து நீங்கள் ஸ்பீடை வந்து ஆக்சலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை தான் வந்து ஒரு சீரற்ற இயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த 6 நேர்கோட்டு இயக்கம், வளைவு பாதை இயக்கம், வட்டப்பாதை இயக்கம், தற்சுய இயக்கம், அலைவு இயக்கம், ஒழுங்கற்ற இயக்கம். சரிங்களா? ஒழுங்கற்ற இயக்கம் கால இடைவெளி அடிப்படையில் நடக்கிறது கால ஒழுங்கு இயக்கம், கால ஒழுங்கற்ற இயக்கம். நேர்கோட்டு இயக்கம்னா என்ன? நேர்கோட்டு இயக்கம்னா நம்ம ஒரு மிதிவண்டிலேயோ இதுலேயோ வந்து ஒரு நேர்கோட்டில் நம்ம ட்ராவல் பண்ணுறது நேர்கோட்டு இயக்கம். வளைவு பாதைனா என்ன? வளைஞ்சு வளைஞ்சு போகிறதுன்னு சொல்லலாம். இல்லைனா ஒரு பந்தை வந்து ஒரு பவுலர் வந்து சுழற்சி போடுறது, சுழற்சி போடும்போது அது வந்து பட்டு திரும்பக்கூடிய டேர்னிங் ஆகுது பார்த்தீங்களா, அதை வந்து வளைவு பாதைன்னு சொல்லலாம். வட்டப்பாதை இயக்கம்னா என்ன? ஒரு கல்லில் வந்து ஒரு கயிற்றுல ஒரு கல்லை கட்டிக்கிட்டு சுழற்றுறது, ஒரு கல்லை கட்டி சுழற்றுறது வந்து நமக்கு வந்து வட்டப்பாதை இயக்கம்னு சொல்லலாம். தற்செயல் இயக்கம்னா பம்பரத்தை சொல்கிறோம். சரிங்களா? அலைவு இயக்கம்னா ஊஞ்சல் ஆடுறது. ஒழுங்கற்ற இயக்கம்னா ஈயை பற்றி சொல்கிறது. சரிங்களா? கால ஒழுங்கு இயக்கம்னா என்ன? ஒரு கால ஒழுங்கத்தில் பூமியை சூரியன் சுற்றி வர்றது, இல்லை சூரியனை பூமி சுற்றி வர்றது, இல்லைன்னா நம்மளை பூமியை வந்து நிலவு சுற்றி வர்றது கால ஒழுங்கற்ற இயக்கம். கால ஒழுங்கற்ற இயக்கம்னா என்ன? அது வந்து கால ஒழுங்கற்ற இயக்கம்னா இப்போ வந்து அந்த கால அது வந்து நேர் நோக்கி, அதாவது இந்த பூமியை வந்து நமக்கு சுற்றுதுன்னு சொன்னோம் கால ஒழுங்கு இயக்கத்துக்கு. கால ஒழுங்கற்ற இயக்கம்னா அது வந்து அந்த காலத்துக்கு ஏற்றால் போல் நடக்காது. சரிங்களா? மாறி மாறி நடக்கக்கூடியதான் வந்து கால ஒழுங்கற்ற இயக்கம் சொல்லுவோம். சீரான இயக்கம்னா என்ன? சீரான இயக்கம்னா வந்து நேர் ஒரு சடன் கிலோமீட்டர்ஸில் நீங்கள் வந்து ஆக்சிலேட் பண்ணுறீங்க, வேகமாக ஒரு 80 கிலோமீட்டர் வேகத்தில் நேர் நோக்கி போய்கிட்டே இருக்கிறது. சீரற்ற இயக்கம்னா வந்து அந்த நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது அதில் நடக்கக்கூடிய ஸ்பீடோட டிஃப்ரென்ஸு மாறி மாறி நீங்கள் ஓட்டுவீங்கல்ல, அதுதான் வந்து கால சீரற்ற இயக்கம்னு சொல்கிறோம். சரி, இந்த ரோபோட் அப்படின்னா என்ன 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 எங்கேருந்து இந்த வார்த்தை வந்தது அப்படின்னா செக்கோஸ்லோவியா அப்படின்ற வார்த்தையிலேருந்து ரோபோட் என்ற வார்த்தையானது உருவானதுன்னு சொல்கிறாங்க. ரோபோட் என்ற வார்த்தை வந்து எங்கேருந்து உருவாச்சுன்னா செக்கோஸ்லோவியா அதுலேருந்து உருவானது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, இது தொழிற்சாலைகளில் எவ்வளோ தூரம் டெவலப்மெண்ட்ஸ் நடக்குன்றாங்க. சரிங்களா? இது நேனோ பார்ட்டிகல்ஸ் தான். நேனோ ரோபோட்ஸ் மூலயமா வந்து அந்த உடம்புல இருக்கிற கேன்சர்ஸுக்கு உண்டான கட்டிகள் அந்த மாதிரி இது விஷம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து நீக்கக்கூடிய தொழில்நுட்பம் வந்து வருங்காலத்தில் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
வேகத்தின் அலகு, வேகத்தின் அலகு என்னதான்? மீட்டர் பை வினாடியா. வேகத்தின் அலகு மீட்டர் பை வினாடி. அதாவது என்னென்னா நம்ம வேகம்னா என்னது? ஸ்பீட் பை டிஸ்டன்ஸ்னு சொன்னோம் பார்த்தீங்களா? Speed equal to distance by time சொல்லுங்களா? ஸோ டிஸ்டன்ஸுங்கிறது மீட்டரில் அளப்பாங்க. நமக்கு வந்து டைமை வந்து வினாடியில் அளப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து metre per second, metre per second, வினாடி பை மீட்டர் பை வினாடி. சரி சரி, இதோட இந்த வகுப்பு முடிஞ்சுது. நம்ம அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.